வருங்கால அரசு உயர் அதிகாரிகளான என் அன்பு சகோதர சகோதரர்களுக்கு இனிய வணக்கம். இந்தியாவுடைய தொடர்ச்சியான நீங்க திட்டக்குழு உருவாக்கம் பார்த்துருப்பீங்க. இது வந்து திட்டக்குழுக்கு அப்புறம் உங்களுக்கு அது உருவாக்கம் திட்டக்குழு ஃபுல்லா ஒரு வீடியோ இருக்கும், சரிங்க. அடுத்து நிதியை ஃபுல்லா பார்த்துருங்க. அது அதுக்கு முன்னாடி என்னது, திட்டக்குழுக்கு அடுத்து யார் வருவாங்க? ஏன்னா திட்டக்குழு முக்கிய பணிகள் என்னப்பா, ஐந்தாண்டு திட்டங்களை உருவாக்குறது, நாட்டில் வந்து வறுமையை ஒழிக்கிறது, முக்கியமான நடவடிக்கைகள் மாநிலத்துக்கு என்னென்ன தேவைகளை போல நிறைவேற்றுறது இந்த திட்டக்குழு தான், சரியா? திட்டக்குழு தான் என்ன பண்ணுவாங்க, மாநிலத்துக்கு தேவையானது மத்திய அரசு தேவையான எல்லாம் ஆலோசனை வழங்குவாங்க. அதன்படி பாராளுமன்றம் அதை ஒப்புதல் கொடுத்தோடனே அந்த ஸ்கீமை நாடு முழுக்க நடைமுறைகள் படுத்துவாங்க, சரிங்களா? முக்கிய நோக்கம் அது வறுமையை ஒழிக்கிறது. மேக்ஸிமம் எக்கனாமிக்ஸ் பொறுத்தளவுக்கு ஒரு ஸ்கீமோட முக்கிய நோக்கம் அது மக்கள் பயன்படணும், வறுமை ஒழிக்கணும். இதுதான் மெயினாக கான்செப்ட் தெரிஞ்சு வச்சுக்கோங்க, ஈஸியாக வந்து வந்துடும், சரியா? எல்லா பேரும் படிச்சுட்டு இருப்பீங்க, மேக்ஸிமம் சிலபஸ் அடிப்படையாக உங்களுக்கு படிங்க, சரியா? நல்லா ஞாபகம் வச்சுங்க. கொஸ்டின்ஸ் எடுக்கிறவங்க ஏதோ ஒரு புக் எடுத்துலாம் எடுக்க மாட்டாங்க, மெயினாக சிலபஸ் அடிப்படையாக கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க. ப்ளஸ் அது ப்ரீவியஸ் கொஸ்டினை பேஸ் பண்ணி கேட்குறாங்க, சரியா? இது ரெண்டும் புரிஞ்சு படிங்க, ஈஸியாக இருக்கும், சரியா? அந்த வீடியோல உங்களுக்கு இதில் மட்டும் பார்த்தா போதுமானதை. சிலர் ரொம்ப அந்த ஆண்டுகளுக்கு பூரா எப்படி சார் மனப்பாடம் பண்றது ரொம்ப கஷ்டப்படுவாங்க. இது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியா இருக்கும், சரியா? ஈஸியா இருக்கும். அப்படியே ஒரு ரெண்டு ரெண்டு வார்த்தை தெரிஞ்சா போதும், ஆண்டுகள் உங்களுக்கு ஞாபகத்துக்கு வந்துடும், சரிங்களா? அதனால தயவுசெய்து இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம நல்லா பாருங்க, நல்லா தான் இருக்கும், சரிங்களா? சரி பாருங்க, இது ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸ் உள்ள ஆடாயிரும். உனக்கு பழைய பழைய புத்தகம் பிளஸ் புதிய புத்தகம் பிளஸ் முந்தைய ஆண்டு வினாங்க என்னென்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு அதை பேஸ் பண்ணி தான் நம்மளுக்கு கொஸ்டின் கேட்க போறோம். ம் இப்ப ரீசெண்டா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு நாலு எக்ஸாம் நடந்திருக்கு. நாலு எக்ஸாம்னா ஒன்று என்ன பண்ணா என்ன பண்றாங்க, இந்த ஐந்தாண்டு திட்டங்களை பத்தி கொஸ்டின்ஸ் நிறைய கேட்டிருக்காங்க. அதோட ப்ரூஃப் தான் அது, சரியா? இது வந்து ப்ரீவியஸ்ல ஒரு கேட்கப்பட்ட வினாக்கள் தான். இதுக்கு ஆன்சர் சொல்லுங்க வைப்போம், சரியா? கீழே கமெண்ட் பண்ணுங்க, எல்லாருமே கமெண்ட் பண்ணுங்க, சரியா? அப்பதான் உங்களுக்கு பிரசன்ஸ் ஆஃப் மைண்டு எந்த அளவுக்கு நம்ம மைண்ட் வேலை செய்யுதுன்னு கண்டிப்பா தெரியும். இது அது பத்தாவது ஐந்தாண்டு திட்டம் எந்த ஆண்டு கொண்டு வந்தாங்க, திட்ட காலம் என்னன்னு கேட்டுட்டு இருக்காங்க, சரியா? அது கேட்டிருப்பாங்க, கேட்டு ப்ரீவியஸ்ல கேட்ட கொஸ்டின் தான், சரியா? எந்த ஆண்டுப்பா, ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி ஏழு வரைக்கும், சரியா? இந்த ஆண்டுகள் பூரா இப்படியா ஞாபகம் வச்சுக்க முடியாது. ஆனா ஒரு சின்ன ஷார்ட்கட் நான் சொல்றேன், அதை மட்டும் நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அழகா நான் பண்ணிடலாம், வரிசை எழுதிடலாம், வரிசை இரண்டு மதிப்பெண் வாங்கிடலாம். இப்ப நான் பிஓ எக்ஸாம் நினைக்கிறேன், சரியா? அந்த எக்ஸாம்ல மூணு கொஸ்டின் கேட்டிருக்காங்க, ஆண்டா கொடுத்து கேட்டிருக்காங்க, சரியா? பொறுத்தவரை கொடுத்து கேட்டு கேட்டு வச்சிருக்காங்க. அடுத்து ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டத்தின் காலம் என்ன கேட்டு வச்சிருக்காங்க. அப்படின்னும் போது நம்ம மாட்டிக்கிருவோம். அப்படின்னும் போது ஆண்டு ஃபுல்லா நீங்க படிக்கணும். அதே மாதிரி இந்த பத்தாவது ஐந்தாண்டு திட்டம் தான் யார் இருந்திருப்ப பிரதமராக, வாஜ்பாய் அவர் இருந்திருப்பாங்க, சரியா? எஸ்எஸ்ஏன்னு சொல்லுவாங்க, சர்வ சிக்ஷா அபியானா உங்களுக்கு நம்ம ரெண்டாயிரம் ஆண்டு கொண்டு வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி ஒண்ணுல கொண்டு வந்திருப்பாங்க, சரியா? அது ஞாபகம் வச்சுங்க. ஏப்ரல் ஒண்ணுப்பா நாடு முழுக்க எப்ப நடை நடைமுறைப்படுத்திருப்பாங்க, ரெண்டாயிரம் ஏப்ரல் ஒண்ணுல இருந்து உங்களுக்கு நாடு முழுக்க நடைமுறைப்படுத்திருப்பாங்க. எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. எஸ்எஸ்ஏ அனைத்து ஸ்கூல்ல ஒரு பென்சில் வந்து ரெண்டு குழந்தை உட்காந்துருக்க முடியும், அதான் எஸ்எஸ்ஏ சர்வ சிக்ஷா அபியான்னு சொல்லுவாங்க. இது ஒரு நாட்டுக்கு ஒரு எஜுகேஷன் ஒரு முக்கியமான ஒரு ஸ்கீம். யார், வாஜ்பாய் அவர் காலத்துல தான் கொண்டு வந்திருப்பாங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். அப்புறம் என்ன என்ன ஆன்சர் இதுக்கு, ஆப்ஷன் பாம்பே இதுக்கு சரியான ஆன்சர். அடுத்து பாருங்க, உங்களுக்கு ஆண்டை எப்படிலாம் ஞாபகம் வச்சுக்கிறேன்னு நான் சொல்றேன், சரியா? மேக்சிமம் ஐந்தாயிரத்தி ரெண்டு எப்ப தொடங்கியிருப்பாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணு தான். இதே கொஸ்டின் கேட்டுட்டு இருப்பாங்க. தொடக்கணும்னே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுன்னு போட்டுறக்கூடாது, சரியா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல தொடங்கியிருப்பாங்க. அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல இருந்து ஐம்பத்தி ஒண்ணுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு வரைக்கும் போட்டுறக்கூடாது. சரி, அஞ்சு வருஷம் ஒண்ணு அஞ்சு அஞ்சு ஆண்டு போட்டுறக்கூடாது. நல்லா கண்ணை திறந்து பார்க்கணும். நானும் இந்த கொஸ்டின் தப்பா பண்ணிங்க சில எக்ஸாம்ல, அதனால நான் சொல்றேன். அதனால நல்லா கண்ணை திறந்து பார்த்துட்டு நான் ஒண்ணு கரெக்டா சரியா டைப் பண்ணு. சரியா? சரி பாருங்க, முதல் ஐந்தாண்டு திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணு ஸ்டார்ட் ஆகி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல முடியும். அடுத்து ஐம்பத்தி ஆறு டு ஆயிரத்தி அறுபத்தி ஒண்ணு, அது அறுபத்தி ஒண்ணு டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு, அறுபத்தி ஆறு அடுத்து நான் ஒரு மூணு வருஷம் கேப் வரும். அப்ப நான் ஒரு ஆயிரத்தி அறுபத்தி ஒன்பது டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கு வரும். சரியா? அடுத்து எழுபத்தி நாலு டு எழுபத்தி ஒன்பது. இப்படி சொன்னா அது சத்தியம் புரியாது. சரியா? அதனால கண்டிப்பா இப்படிலாம் படிக்காதீங்க, யாருனாலும் நிப்பாட்ட முடியாது. சரியா? அடுத்து பாருங்க, இது எப்படி எப்படி ஞாபகம் வச்சுக்கணும்னா நான் சொல்றேன். ஒரு சின்ன ஒரு கீ பாயிண்ட் தான் இருக்கு. சரியா? இன்னும் என்ன ஞாபகம் வச்சுக்க போறீங்க? நாலு ஆறு எட்டு ஞாபகம் வச்சுக்க போறீங்க. அடுத்து நான் மூணு என்னது ரெண்டு ஒண்ணு, இது ஒண்ணு மூணுல ரெண்டு கழிச்சு என்ன ஒண்ணு தான் வரும். அப்படின்னா ஒண்ணு போட்டுங்க. அப்படின்னா ரெண்டாயிரம் படம் தான்ப்பா. நாலு ஆறு எட்டு மூணு ரெண்டு ஒண்ணு, இது மட்டும் வரிசை எழுதி வச்சுக்கோங்க. நீங்க எதுவுமே படிக்க தேவையில்ல, அப்படியே வரிசையை போட்டுக்கோங்க. ஒன்னாவது ஐந்தாவது ஒண்ணு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்னு இந்த பன்னிரெண்டு இங்கிட்டு போட்டுக்கலாம். சரியா? இப்ப நம்ம வரிசை எழுத போறோம், அவ்வளவுதான். சரி, எப்ப தொடங்கியிருப்பாங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல தொடங்கியிருப்பாங்க. ஏன்னா ஐந்தாண்டு திட்டம் எதுக்கு பேர் வச்சிருக்காங்க? ஐந்து ஆண்டுக்கு ஒரு முறை அமைக்கிறதுனால தான் ஐந்தாண்டு திட்டங்கள். சரியா? இதெல்லாம் சின்ன குழந்தை கூட அடிப்பாங்க அந்த கொஸ்டின்ஸ்லாம். அப்புறம் எப்ப எப்ப முடியும்? ஐம்பத்தி ஒண்ணுல இருந்து அஞ்சு கோடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல முடியும். சரியா? நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்ம இந்திய நிதிய நிதிய நிதியாண்டுன்னு சொல்லுவாங்க. நிதியாண்டா நான்கு வகையை பிரிச்சிருப்பாங்க. காலாண்டு, அரையாண்டு, முக்காலாண்டு, அப்புறம் முழு ஆண்டு தனியா வரும். நான்கு வகையை பிரிச்சிருப்பாங்க. மூணு மூணு மாசமா பிரிச்சிருப்பாங்க. சரியா? இது ஞாபகம் வச்சுங்க. அதே மாதிரி ஒரு நிதியாண்டு என்பது எப்ப எப்ப ஆரம்பிக்கும்? ஏப்ரல் ஒண்ணுல இருந்து மார்ச் முப்பத்தி ஒண்ணு வரைக்கும் ஆரம்பிக்கும். சரியா? இது நல்லாமே தெரியும். ஆனா இந்தியாவுல ஒரே ஒரு மாநிலம் என்ன பண்றாங்க? ஜனவரி ஒண்ணுல இருந்து என்ன டிசம்பர் முப்பத்தி ஒண்ணு என்ன பண்றாங்க? ஒரு நிதியாண்டா அறிவிச்சிருக்காங்க. இது இப்ப நடந்த பிரிவியஸ்ல கேட்ட கொஸ்டின். எந்த கொஸ்டின்பா? மத்திய பிரதேசம். மத்திய பிரதேசம் மட்டும்தான் அதை ஃபாலோ பண்றாங்க. மத்திய இருக்க எல்லா மாநிலமும் என்ன பண்றாங்க? மார்ச் ஒண்ணுல இருந்து, சரியா, சரி ஏப்ரல் ஒண்ணுல இருந்து மார்ச் முப்பத்தி ஒண்ணு வரைக்கும் ஃபாலோ பண்றாங்க. சரியா? அப்பனா பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணு ஏப்ரல் ஒண்ணுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு மார்ச் முப்பத்தி ஒண்ணு வரைக்கும். புரியுதுங்களா? அதுதான் நான் சொன்னேன். சரி பாத்துக்கங்க. மத்திய பிரதேசம் மட்டும் எக்ஸப்ட் மறந்துடக்கூடாது. சரியா? சரி பாருங்க, இங்க என்ன வரும்? அதே மாதிரி ரெண்டுக்கு பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு டு என்ன வரும்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒண்ணு வரைக்கும். அடுத்து ஒரு ஆறாண்டு கூட்டிக்குங்க. அடுத்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு அறுபத்தி ஒண்ணு. ஏன்னா இங்க என்ன போட்டுறீங்க அதே இங்கேயும் போடணும். ஆயிரத்தி அறுபத்தி ஒண்ணு என்ன வரும்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு. சரியா? இப்பதான் இங்க இங்க நான் பாக்கணும். இங்க ஏன் இதை எழுதியிருக்கேன்டா, இந்த நான்கா ஐந்து திட்டம் வரும்போது இங்க பாக்கணும் எத்தனை கூடுதுப்பா. சரியா? ஒரு மூணை கூட்டிக்கணும், இதெல்லாம் கூட்டிக்கணும். இந்த ஐந்தாம் திட்டங்கள் வரும்போது மட்டும் இத்தனை ஆண்டை கூட்டிக்கணும். அப்படின்னா நான்கு ஆண்டை கூட்டிக்கங்க. நாலு ஆண்டை கூட்டினா சரி, மூணு ஆண்டை கூட்டினா எவ்வளவு வரும்? இதுல இருந்து கூட்டணும்ப்பா. சரி, வேற கூட்டிட கூடாது. அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது டு சின்ன வரும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இந்த அங்க பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு வரைக்கும் வருதா? சரியா? அடுத்து அஞ்சு பாருங்க. அடுத்து அஞ்சு எதுவும் கூட்டி கூட்டணுமா? எதுவுமே தேவையில்ல, அப்படி எழுதிருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது. அடுத்து நான் ஒரு ஆறு கூட்டிக்கணுமா? ஆறு கூட்டிக்கணும். சரியா? ஆறுங்க என்ன கூட்டிருக்கேன்? இரண்டு ஆண்டு கூட்டி கூட்டிக்க சொல்லிருக்கோம். ஆனா இங்கிருந்து ரெண்டு ஆண்டு கூட்டிக்கோங்க. சரியா? அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு டு நான் ஒரு அஞ்சாண்டு கூட்டினா எழுபத்தி ஒன்பது வருமா? அடுத்து இங்க இங்க என்ன வரும்? இது போல ஒரு சின்ன ஒரு கரெக்ஷன் மட்டும் பண்ணிக்கோங்க. இங்க வரும். சரியா? இப்போ நாலு ஆறு எட்டு வருதா? சரியா? அடுத்து மூணு இங்க வரும், ஒண்ணு வரும், அடுத்து ரெண்டு. சரியா? அப்புறம் நல்லா ஞாபகம் வச்சுங்க. அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுல இருந்து எத்தனை ஆண்டு கூட்டிக்கணும் உங்களுக்கு? ஒரு ஆண்டை மட்டும் கூட்ட போறீங்க. அப்புறம் ஒரு ஆண்டு கூட்டி எவ்வளவு வருது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது டு அடுத்து என்ன வரும்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு வருமா? அப்புறம் நாலு ஆறு எட்டு எழுதிக்கங்க. மூணுல இருந்து என்ன ஒன்னை கழிச்சு என்ன வரும்? ரெண்டு வருமா? அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க, ரெண்டு தான் வரும். அடுத்து பாருங்க ஏழு, உங்க ஏழு எதுவும் கூட்டிக்க சொல்லியிருக்காங்களா? கூட்டவே கிடையாது. அடுத்து என்ன அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சுல இருந்து என்ன வரும்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு வரைக்கும் வந்துருதா? சரி, அடுத்து பாருங்க எட்டு பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி என்ன வரும்? எட்டு வரை எவ்வளவு கூட்டிக்கணும்? எட்டு வரும் இரண்டு ஆண்டு கூட்ட போறீங்க. அப்ப நாங்க தொண்ணூறுல முடியுதா? ரெண்டு ஆண்டு கூட்டம் எவ்வளவு வரும்? தொண்ணூத்தி ரெண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு வரைக்கும். அடுத்து எதுவுமே கூட்ட தேவையில்ல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி என்ன வரும்? ரெண்டாயிரத்தி ரெண்டு வரைக்கும் வருமா? சரி, அடுத்து பத்துனா ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி ஏழு வரைக்கும் வருமா? சரியா? அப்படின்னா அது இது என்ன வரும்? ரெண்டாயிரத்தி ஏழுல இருந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டு வரைக்கும் வரும். இப்ப ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினேழு வரைக்கும் வந்துடும். சரியா? நீங்க என்ன பண்ண போறீங்க? ஒன்னே ஒண்ணுதான். சரியா? நாலு ஆறு எட்டு. சரியா? அங்க என்ன கொடுக்கணும்னா அங்க என்ன கொடுக்க போறீங்க? மூணு ஒன்னு ரெண்டு. இந்த ஐந்தாண்டு திட்டங்கள் வரும்போது மட்டும் என்ன பண்ண போறீங்க? இந்தந்த ஆண்டுகளை கூட்ட போறீங்க. மத்த எதுவுமே நம்மளுக்கு தேவைகள் இல்ல. சரியா? இது மட்டும் தெரிஞ்சுக்கிட்டா போதுமானது. என்ன பண்ணிடலாம்? ஈஸியா ஒரு மதிப்புன்னு வாங்கிடலாம். அப்ப இது எல்லாமே நம்ம படிக்க முடியாது. ஆனா இதை மட்டும் நீங்க தெரிஞ்சுக்கிட்டா போதுமானது. ஒரு ஐந்தாண்டுகளை முடிஞ்சுச்சா அப்ப என்ன கொஸ்டின்ஸ் கேட்கிறாங்கன்னா திடீர்னு திட்ட விடுமுறை காலம் எந்த ஆண்டுன்னு கேட்பாங்க. சரியா? திட்ட விடுமுறை காலம் எந்த ஆண்டு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு. இதுல என்னென்ன கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்கன்னு சொல்றேன். ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸ்ல இந்த திட்ட விடுமுறை காலம் எப்பன்னு கேட்பாங்க. எந்த ஆண்டு விடு விடுமுட்டு இருக்காங்க? சரியா? இந்த இந்த ஆண்டு தான். சரியா? எந்த ஆண்டுகளுக்கு பிறகு திட்ட விடுமுறை அறிவிக்கப்படுதுன்னு கேட்பாங்க. சரியா? மூன்றாவது ஐந்தாண்டு திட்டத்துக்கு பிறகு ஆஹ் மூன்றாவது ஐந்தாண்டு திட்டத்துக்கு பிறகுதான் திட்ட விடுமுறை விட்டாங்க. சரியா? அப்புறம் எந்த ஆண்டுகளுக்கு பிறகு, அதாவது நான்காவது ஐந்தாண்டு திட்டத்துக்கு முன்னாடி தான் திட்ட விடுமுறை விட்டாங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுல இருந்து அறுபத்தாறு ஆயிரத்தி அறுபத்தி ஒன்பது திட்ட விடுமுறை காலம் எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. அதே மாதிரி பாருங்க, இப்ப நாட்டுல வந்து எந்தெந்த ஐந்தாண்டு திட்டம் தோல்வின்னு கேட்பாங்க. சரியா? தோல்வி கேட்பாங்க. நம்ம முதல் ஐந்தாண்டு திட்டம் அபரிமிதா வெற்றி தான். சரி, அது எந்த வகையான மாற்று கருத்து கிடையாது. நம்ம அடுத்து அது ரெண்டுமே வெற்றி தான். ஆனா மேக்சிமம் மூணு நாலு சொல்றாங்க. அந்த மூணு நாலு தான் மிகப்பெரிய நம்மளுக்கு தோல்வியா சொல்றாங்க. ஆனா ரெண்டை சொன்னாலுமே ரெண்டு அந்த அளவுக்கு கிடையாது. ஆனா மூணு நாலு தான் அது மிகப்பெரிய நம்மளுக்கு தோல்வின்னு சொல்லுவாங்க. சரியா? அதுக்கு அதுக்கு அடுத்து அது மேக்சிமம் மத்தது எல்லாமே ஓரளவுக்கு நம்மளுக்கு வளர்ச்சிகள் தான். சரியா? அடுத்து இங்க பாத்தீங்கன்னா இந்த கார்கில் போர் கேட்பாங்க. இந்த கார்கில் போர் பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு டு ரெண்டாயிரத்தி ரெண்டு இங்கேயும் நம்மளுக்கு இந்த ஒன்பதாயிரம் ஐந்தாண்டு திட்டம் நம்மளுக்கு தோல்வி வந்துரும். சரியா? எங்க எங்கெங்கெல்லாம் போர் வந்துச்சு நல்லா ஞாபகம் வச்சு, எங்கெங்கெல்லாம் போர் வந்துச்சு அங்கெல்லாம் நம்மளுக்கு தோல்வி தான். சரியா? அப்ப இங்க பாத்தீங்கன்னு வச்சுங்க, இங்க எது இது கேட்பாங்க. இரண்டாவது இந்த மூன்றாவது ஐந்தாண்டு திட்டம் எதனால தோல்வின்னு சொல்லுவாங்க. அப்பனா பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு என்ன போரு? சீனா போர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சுனா போர் நம்மளுக்கு பாகிஸ்தான் போர். ரெண்டு போர்ல பாகிஸ்தான் போர் நம்ம வெற்றி அடைஞ்சிருப்போம். ஆனா இருந்தாலும் என்னது நம்மளுடைய செல்வங்கள் எல்லாம் என்னது அது போருக்கு செலவழிச்சிட்டோமா, அதனால தோல்வின்னு கொடுப்பாங்க. அதே ஞாபகம் வச்சுக்கணும். அதே மாதிரி எக்கனாமிக்ஸ் பொறுத்த அளவுக்கு எந்த ஐந்தாண்டு திட்டத்துக்கு முதல்ல வறுமை ஒழிப்பு ஸ்கீம்னு சொல்லுவாங்க. அந்த முதல் ஐந்தாண்டு திட்டம் தான்ப்பா. சரியா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல என்ன சொல்லுவாங்க? சமூக அபிவிருத்தி திட்டம். இது எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. சமூக அபிவிருத்தி திட்டம், சமூக அபிவிருத்தி திட்டம், அபிவிருத்தி திட்டம்னு கேட்பாங்க.
இது எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. சரியா? இது எப்ப சமூக அபிவிருத்தி நீட்டிப்பு நீட்டிப்புன்னு சொல்லுவாங்க. அது எந்த ஆண்டு? இப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுல நீடிச்சிருப்பாங்க. சரியா? இது நம்ம மறந்துடக்கூடாது. இந்த டயத்துல யார் ஆட்சி பண்ணிருப்பாங்க? முதல் ஐந்தாண்டு திட்டத்துல நம்மளுக்கு ஜவஹர்லால் நேரு தெரியும். அதே மாதிரி இந்தியன் தொழில் வளர்ச்சி, தொழில் அள வளர்ச்சி எது எந்த எப்ப முக்கியத்துவம் அடைஞ்சிச்சு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு அறுபத்தி ஒண்ணு. அதனால இரண்டாவது ஐந்து ஐந்தாண்டு திட்டம் எதுக்கு முக்கியத்துவம் கொடுத்திருப்பான்? தொழிலுக்கு முக்கியத்துவம் கொடுத்திருப்பான். சரியா? நீங்க கூட கேள்விப்பட்டிருப்பீங்க, காமராசர் இருக்கும்போது அதிகமா என்னது தொழில் கட்டினாங்கப்பா, அதிக தொழிற்சாலை கட்டினாங்கப்பா, அதிகமா டேம் கட்டினாங்கப்பா, அதுக்கப்புறம் கட்டவே இல்லைண்டு. அவருடைய காலங்களும் பிளஸ் அது நம்முடைய நோக்கம் ஒரே மாதிரி இருந்துச்சு. சரியா? இரண்டாயிரம் ஆண்டு முக்கிய நோக்கப்பா யாரு? காமராசர் ஆட்சி பண்ணிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் தான் அது நம்ம தமிழ்நாட்டுல அணைகளை எதுவுமே கட்டலன்னு சொல்ல முடியும். சரியா? கட்டினாலும் பாதியில உடஞ்சு போகுது. அது ரெண்டாவது விஷயம். சரியா? நீங்க பாத்துங்க. இந்த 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 திட்டங்கள் எல்லாமே முக்கியமா நம்ம வரலாற்று சிறப்புமிக்க இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம் சொல்லுவாங்க. மூன்று மிகப்பெரிய தோல்வி, நான்கு மிகப்பெரிய நம்மளுக்கு தோல்வி தான். சரியா? சரி, நல்லா ஞாபகம் வச்சுங்க. அதே மாதிரி இந்த கார்கில் போர்லப்பா தொண்ணூத்தி ஒன்பது டு இது நம்மளுக்கு மிகப்பெரிய தோல்வியா தான் அமையும். அடுத்து அடுத்து என்ன கேட்பாங்கன்னா, புகழ்பெற்ற இந்த இந்த மூன்றா முதல் ஐந்தாண்டு திட்டம். சரியா? முதல் ஐந்தாண்டு திட்டம் என்ன பண்ணுவாங்க? ஐஐடி உருவாக்குவாங்க. கேட்டு கேட்டிருப்பாங்கப்பா, இந்தியாவின் முதல் ஐஐடி எங்க உருவாக்கப்பட்டது? உத்தரப்பிரதேசல கோராக்பூர். சரியா? முதல் கல்வித்துறை அமைச்சர் யாரு? டாக்டர் அபுல் கலாம் ஆசாத். அவருடைய பிறந்த தினத்தை நவம்பர் பதினொன்னு என்ன பண்றா? நவம்பர் பதினொன்னு தேசிய கல்வி தினமா கொண்டாடிட்டு வரோம். நல்லா ஞாபகம் வச்சுங்க. கல்வி வளர்ச்சி தினம்னா நம்மளுக்கு இவரு காமராசர் வந்துருவாரு. சரியா? ஜூலை பதினஞ்சு தேசிய கல்வி தினம் வேற, கல்வி வளர்ச்சி தினம் வேற, ரெண்டு போட்டு கொலைபெறக்கூடாது. அபுல் கலாம் ஆசாத் நாட்டின் முதல் கல்வித்துறை அமைச்சர். அவரு என்ன ஐஐடி கொண்டு வந்தாங்க. சரிங்களா? என்ன இப்ப காங்கிரஸ் கட்சியை எதுவுமே கொண்டு வரலன்னு சொல்றாங்க. இப்ப நாடாளுமன்றத்தில் பேசியிருப்பாங்க, எம் எம் புகழ்பெற்ற ஐஐடி கொண்டு வந்தவங்க யாரு, முதல்ல முதல்ல வந்து தொழில் வளர்ச்சியை கொண்டு வந்தது யாருன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு காங்கிரஸ் கட்சியை சார்ந்த எம்பி எம்எல்ஏ எல்லாம் குரலை கொடுத்திருப்பாங்க. சரியா? நீங்க நல்லா ஞாபகம் வச்சுங்க. சரியா? சரி, அடுத்து பாத்துக்குங்க. அடுத்து இதுல என்ன கேட்பாங்கன்னா, இந்த வகையான கேப்லாம் கேட்பாங்க. ஏன் வந்து கேப் வந்துச்சுப்பான்னு கேட்பாங்க. சரியா? இங்க உங்களுக்கு தெரியும் திட்ட விடுமுறை காலம். இங்க என்னது உங்களுக்கு கரெக்டான வரும், நம்மளுக்கு நம்மளுக்கு வந்து என்ன வரும், இங்க திட்ட விடுமுறை போர் வரும், அதெல்லாம் அறிவிச்சிருப்பாங்க. சரிப்பா. அடுத்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இங்க எதுக்கு ஒரு ஆண்டு கேப் விட்டுருக்காங்க, இங்க எதுக்கு ஒரு ஆண்டு கேப் விட்டுருக்காங்க? சரியா? திட்ட விடுமுறை காலம் இதுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி எட்டுன்னு சொல்லுவாங்க. சுட்டிக்காட்டு திட்டம், சுழல் திட்டம் சொல்லுவாங்க. சுழல் திட்டம், சுழல் திட்டம் சொல்லுவாங்க. சரியா? சுழல் திட்டம் கேட்பாங்க. ஆயிரத்தி எழுபத்தி எட்டு தான் சுழல் திட்டம் சொல்லுவாங்க. இது ஒண்ணுமே கிடையாது. ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஆறு, சரி, எழுபத்தி ஆறு எழுபத்தி எட்டு வரைக்கும் யாரு நம்மளுக்கு வந்து ஆஹ் இந்திரா காந்தி அம்மா எமர்ஜென்சி அறிவிச்சிருப்பாங்க. இருக்கிற எல்லா தலைவரும் ஜெயில போட்டு அடைச்சிருப்பாங்க. சரியா? அடுத்து எலெக்ஷன் வரும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு தோத்து போயிருவாங்க. சரியா? அடுத்து யாருக்கு ஆட்சி வரும்? காங்கிரஸ் இல்லாத முதல் பிரதமர் யாரு? நம்ம டிஎம்சி கேட்கப்பட்ட வினாக்கள் தான். மொரார்ஜி தேசாய் வருவாங்க. சரியா? மொரார்ஜி தேசாய் காங்கிரஸ் காங்கிரஸ் இல்லாத முதல் பிரதமர்னு சொல்லுவாங்க. அவரு நடது நம்ம முன்னாடி படிச்சிருப்போங்களே, இந்த சீர்திருத்த நிர்வாக சீர்திருத்த ஆணையங்கள் அமைச்சவர் யாரு? நம்மளுக்கு மொரார்ஜி தேசாய் இருக்கும் போதுதான். சரியா? இந்திரா காந்தி அம்மா இருக்கும்போது மொரார்ஜி தேசாய் நியமிச்சிருப்பாங்க. சரியா? நல்லா ஞாபகம் வச்சுங்க. முன்னாடி ஒற்றுமையா இருப்பாங்க. அதுக்கப்புறம் அவர் சண்டை போட்டு தனியா ஜனதா கட்சின்னு ஒரு கட்சி ஆரம்பிச்சு காங்கிரஸ் இல்லாத முதல் பிரதமராக எந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு பண்ணிருப்பாங்க, இது மொரார்ஜி தேசாய் இருந்திருப்பாங்க. சரியா? அப்ப என்ன பண்ணிருப்பாரு, காங்கிரஸ் கொண்ட ஸ்கீமை ஸ்டாப் பண்ணிட்டு இவர் என்ன சொல்லுவாரு, சுழல் திட்டம்னு சொல்லிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி எட்டுல ஒன்னா ஆரம்பிச்சிருப்பாரு. சரியா? எழுவத்தி எட்டுல ஆரம்பிச்சுட்டு அந்த ரெண்டு ஆண்டு அப்படி இருக்கு. மறுபடியும் என்ன பண்ணுவாங்க, காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்துருவாங்க. அதுக்கப்புறம் ரன்னிங் கரெக்டா போயிட்டு இருக்கு. சரியா? அப்புறம் பாருங்க, இங்க எதுக்கு விட்டுருக்காங்க கேப்பு? இங்க பாருங்க, எத்தனை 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 ஐந்தாண்டு திட்டம், ஏழாவது ஐந்தாண்டு திட்டம், எட்டாவது ஐந்தாண்டு கேப் விட்டுருக்காங்க. சரி, இங்க எதுக்கு கேப்னு கேட்பாங்க, நல்லா ஞாபகம் வச்சுங்க. இங்க என்னது, நம்ம ராஜீவ் காந்தி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னாம் ஆண்டு என்ன பண்ணுவாங்கப்பா, இறந்து போயிருவாங்க. சரியா? நம்ம கொன்றிருப்பாங்க, ஸ்ரீபெரும்புதூர்ல கொன்றிருப்பாங்க. அதை பத்தி அதை பத்தி நம்ம தேவையில்ல. ஆயிரத்தி தொண்ணூத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல இறந்திருப்பாங்க. அந்த இறந்தவொடனே காங்கிரஸ் எதுவுமே பண்ண முடியாது. சரி, அதனால என்ன பண்ணிருப்பாங்க, இரண்டு ஆண்டுகள் வந்து ஆண்டு திட்டத்தை கொண்டு வந்திருப்பாங்க. சரியா? இந்த மூணு ஆண்டு ஏன்னா திட்ட விடுமுறைன்னா அப்படி விட்டுற மாட்டாங்க. மக்களுக்கு என்ன பண்ண முடியாது, பெரிய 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 ஸ்கீம் அறிவிக்க முடியாது. ஓராண்டு திட்டம். ஏன்னா நீங்க மூணு ஆண்டுக்கு சேர்த்து நிதி ஒதுக்குறது எவ்வளவு கஷ்டமா இருக்கு. ஒரு ஒரு ஆண்டுக்கா நிதி ஒதுக்குறது இந்திய அரசு ஈஸியா இருக்கும்ல. அதனாலதான் ஒவ்வொரு மூணு ஆண்டு திட்டம் இந்த திட்ட விடுமுறையில ஒவ்வொரு ஆண்டுக்குமா ஒரு ஒரு ஸ்கீம். அதே இதுவும் கேட்பாங்க, ஆண்டு திட்டம் எந்த ஆண்டுன்னு கேட்பாங்கப்பா. சரியா? கேட்டிருக்காங்க எக்ஸாம்ல ஆண்டு திட்டங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னு டு சரியா தொண்ணூத்தி ரெண்டு. சரி, இரண்டு ஆண்டு, இந்த ரெண்டு ஆண்டுமே ஆண்டு திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டது. சுழல் திட்டம் எந்த ஆண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு. சில புக்கில் ஜப்பான் கொடுக்குறாங்க, சில புக்கில் பிரான்ஸும் கொடுத்துருக்காங்க. சரியா? நீங்க கவர்மெண்ட்ல ஜப்பான் கொடுத்துருக்காங்க, நீங்க அதவே ஞாபகம் வச்சுக்கோங்க. சரியா? சுழல் திட்டம். சரி, அடுத்து பாத்தீங்கன்னு வச்சுங்க, பத்தாவது ஐந்தாண்டு திட்டம். சரியா? பத்தாவது ஐந்தாண்டு ரெண்டாயிரத்தி ரெண்டு டு ரெண்டாயிரத்தி ஏழு. இதுலதான் புகழ்பெற்ற எஸ்எஸ்ஏ, சர்வ சிக்ஷா அபியான் இதெல்லாம் நம்மளுக்கு தொடர்ச்சியாக நம்மளுக்கு கொண்டு வந்திருப்பாங்க. அடுத்து உங்களுக்கு இந்த தொண்ணூத்தி ஒன்பதுல கார்கில் போறப்ப வாஜ்பாய் இருக்கும்போது உங்களுக்கு தொண்ணூத்தி ஒன்பதுல உங்களுக்கு இந்த போர்கள் சம்பந்தமாக நிறைய உங்களுக்கு வந்திருக்கு. சரியா? அப்பனா ஞாபகம் வச்சுங்க, இவ்வளவுதான் நம்ம எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல நீங்க இது தெரிஞ்சுக்கிட்டு கேட்பாங்க போதுமானது. அப்படி வேற என்ன கேட்பாங்கன்னா, முடிவுறாத ஐந்தாண்டு திட்டம் எதுன்னு கேட்பாங்க. எதுப்பா நம்மளுக்கு பன்னிரெண்டாவது ஐந்தாண்டு திட்டம் தான். சரியா? ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினேழு வரைக்கும் இருக்கு. ஆனா எப்ப கேன்சல் பண்ணிருப்பாங்க, ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு என்ன பண்ணிருப்பாரு, ஐந்தாண்டு திட்டத்தை கேன்சல் பண்ணிருப்பாங்க. சரியா? அப்பனா வரிசையை ஒரு ஐந்தாண்டு திட்டங்கள் ஞாபகம் வச்சீங்கன்னா வரிசை இவ்வளவு பாயிண்ட் தெரியணும். இவ்வளவு பாயிண்ட் தெரிஞ்சா மட்டும்தான் அங்கிட்டு சுத்தி இங்க சுத்தி என்ன பண்ண முடியும், நம்ம கரெக்டா இது பண்ண முடியும். அதே மாதிரி ஒவ்வொரு ஐந்தாண்டு முக்கிய நோக்கங்களுக்கு நாட்டின் வறுமை ஒழிச்ச பிரதமர் யாரு, நம்மளுக்கு இந்திரா காந்தி அம்மா சொல்லுவாங்க வறுமை ஒழிப்பு ஸ்கீமை. சரியா? பழைய புக்ல வந்து அஞ்சு ஐந்து ஐந்தாவது ஐந்தாண்டு ரொம்ப ஒழிச்சுதான் சொல்லியிருப்பாங்க. இப்ப புது புக்ல ஆறாவது ஐந்தாண்டு திட்டம் கொடுத்துருக்காங்க. அது ரெண்டுமே நீங்க நம்மளுக்கு ஞாபகம் வைத்து கொள்ள வேண்டும். சரி, புரியுதுங்களா? இது ஒண்ணுமே கிடையாது. இந்த ஆண்டை மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுங்க. மறுபடியும் சொல்றேன், நாலு ஆறு எட்டு. சரியா? இங்க நான் ஒரு மூணு ஒன்னு ரெண்டு இந்த வார்த்தையை மட்டும் ஞாபகம் வச்சுங்க. அழகா என்ன பண்ணிடலாம், ஈஸியாக இது பண்ணிடலாம். சரியா? இது என்ன பார்த்தா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு நமக்கு சீனா போர் பார்த்தா, இங்க என்ன பார்த்தா நமக்கு பாகிஸ்தான் போர் பார்த்தா, இது சமூக சேவை நீட்டிப்பு திட்டத்தை பார்த்தா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுன்னு அது அது புதிய பொருளாதார கொள்கை கேட்பாங்க. புதிய பொருளாதார கொள்கையை கொண்டு வந்தவர் யாரு, இந்த ராஜீவ்காந்தி அப்புறம் இறந்த பிறகு யார், நரசிம்மராவ் பிரதமர் வருவாங்க. யார் நிதியமைச்சர் இருந்திருப்பாங்க, நம்ம மன்மோகன் சிங் தான் அப்போது நிதியமைச்சர் இருந்திருப்பாங்க. ஜூலை இருபத்தி நாலு கேட்டிருக்காங்கப்பா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணு எந்த டேட்டு, ஜூலை இருபத்தி நாலு. ஜூலை இருபத்தி நாலு என்ன பண்ணிருப்பாங்க, இந்த ஸ்கீமை நடைமுறைப்படுத்திருப்பாங்க. சரியா?
புதிய பொருளாதார கொள்கை. சரியா? எல்பிஜின்னு சொல்லுவாங்க. தாராளமயமாக்கம், தனியார் மயமாக்கம், உலகமயமா மயமாக்கம் இருக்குல்ல, தொடர்ச்சியாக ஞாபகம் வச்சுக்கணும்ப்பா. சரியா? இது இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமான வினாக்கள். எல்பிஜின்னு சொல்லுவாங்க. சரியா? தாராமயம், தனியார் மயம், உலகமயம் உங்களுக்கு தெரியும். தாராளமயம் என்னது? தாராளமா யாரும் ஃபேக்டரி இருந்து ஆரம்பிச்சுக்கலாம். தனியார் மயம், தாராளமயம், தனியார் மயம் என்னது? தனியார் துறைக்கு அது முக்கியத்துவம். முன்னாடி அரசு துறை மட்டும்தான் இருந்துச்சு. தொண்ணூத்தி ஒண்ணுக்கு முன்னாடிலாம் யார் வந்து சி உடனே வந்து நம்ம ஏதாவது ஒரு ஃபேக்டரியோ ஒரு ஸ்கூலோ எஜுகேஷனோ எந்த வகையான தொழிலோ அமைக்க முடியாது. சரியா? ரொம்ப கண்டிஷன் இருந்துச்சு. அதுக்கப்புறம் யாரு வேணா அமைச்சுக்கலாம்னு சொல்லி ஒரு தாராளமா தனியார் மையம் உருவாக்கி இருப்பாங்க. சரியா? தாராளமயம் என்னது? வெளிநாட்டை சேர்ந்த நிறுவனங்கள் என்ன பண்ணிக்கலாம், இந்தியாவுக்கு வந்து அவங்க என்ன இப்போ என்னது ப்ராடக்ட் தயாரிச்சுக்கலாம்னு சொல்லிட்டு கொண்டு வந்திருப்பாங்க. இது வந்ததுக்கு அப்புறம் இந்தியா நீங்க அப்புறமா வளர்ச்சி. சரியா? தொண்ணூத்தி ஒண்ணுக்கு அப்புறம் தான் சொல்லுவாங்க. அது புதிய பொருளாதார கொள்கை இருக்கு. எல்லா எக்ஸாமும் கேட்பாங்க, எல்பிஜியை கேட்பாங்க. சரியா? அப்புறம் உங்களுக்கு இது நல்லா புரியும்னு நினைக்கிறேன். மறுபடியும் புரியல இன்னொரு டைம் வீடியோ பாருங்க, உங்களுக்கு நல்லா தெரியும். சரியா? இன்னொரு டைம் பார்த்தா உங்களுக்கு நல்லாவே புரியும். சரி, அடுத்து பாருங்க, இது பாருங்க. ஏன்னா ஒவ்வொரு மாதிரிகள் கேட்பாங்கப்பா. சரி, இந்த மாதிரிகள் அடிக்கடி கொஸ்டின் கேட்டுக்கே தான் இருப்பாங்க. ஐந்தாவது மாதிரிகள் பாரு, முதல் ஐந்தாண்டு திட்டத்தின் மாதிரி அடிப்படையாக கொண்டது எந்த யாருடைய மாதிரியை கொண்டதுன்னு கேட்பாங்க. சரியா? இது யாரோட மாதிரியை கொண்டது? முதல் ஐந்தாண்டு திட்டம் இந்த ஹரடோ டோமர் மாதிரியை கொண்டது. இது எக்ஸாம் இப்ப ரீசெண்டா ஒரு நாலு எக்ஸாம்ல ரெண்டு எக்ஸாம் கேட்டிருக்காங்க. முன்னாடி பழைய எக்ஸாம் அடிக்கடி கேட்டுக்கே இருப்பாங்க. இந்த மாதிரிகள்லாம் கேட்பாங்க. மாதிரி எல்லாத்தையும் ஞாபகம் வைக்க முடியாது. நான் அழகா ஒரு ஷார்ட்கட் சொல்றேன், அதை மட்டும் ஞாபகம் வச்சுங்க, நம்ம ஈஸியா போயிடலாம். சரி, அந்த பிசி மகள நேபிஸ் இருக்காங்களா, இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம் ஹரிபி கட்டாவை வந்து இந்த ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டத்தோட முக்கிய நோக்கமா இருக்கு. சரியா? நேரு மாதிரி உங்களுக்கு தெரியும். நேரு மாதிரி அது தொழில் இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம். சரியா? ஹரடோமர்னா முதல் ஐந்தாண்டு திட்டத்துக்கு முக்கிய அந்த அந்த உருவாக்குறதுக்கு முக்கிய நபராக இருந்திருப்பாரு. சரியா? சரி, அடுத்து பாருங்க. அடுத்து ரொம்ப ஹைலைட் ஆனது. இதுக்கு இதுக்கு என்ன ஆன்சர்? ஆப்ஷன் டெல்லி தான் சரியான ஆன்சர். ஆன்சர் சரியாக சொன்ன அனைவருக்கும் வாழ்த்துக்கள். சரியா? இப்ப பாருங்க, முதல் ஐந்தாண்டு திட்டம் ஹரடோ டோமர், பிசி இரண்டாவதுக்கு மகள நோபிஸ், மூணு சக்கரவர்த்தி சாதிக்கு, நாளைக்கு வந்து நாலு நது அசோக் ருத்ரா மன்னின்னு சொல்லுவாங்க, அஞ்சு டிபி தாறு, ஆறு நது பிரணாப் முகர்ஜி, ஏழு பிரணாப் முகர்ஜி தான், எட்டு ஜான் மில்லர், ஒன்பது குப்தா, இது நான் பதினொன்னுக்கு ரங்கராஜன். சரியா? இது எல்லாமே கூட புக்ல இல்ல, எது எதுல புக்ல இருக்குன்னு சொல்றேன். சரி, இது புக்ல இருக்கு, இதுவும் புக்ல இருக்கு. சரியா? அடுத்ததுல புக்ல இருக்கு, அஞ்சு புக்ல இருக்கு. சரியா? அடுத்து எட்டு புக்ல இருக்கு, அடுத்து அது பதினொன்னு புக்ல இருக்கு. எதுவுமே தெரியலனா கூட இது ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆற தலைகளை மனப்பாடம் பண்ணி வச்சுங்க. உங்க மனப்பாடத்துக்கு வேலையே கிடையாது, உங்களுக்கு இதே கிடையாது. சரியா? நான் ஈஸியா உங்களுக்கு சொல்றேன், இதை மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஹாய் ஞாபகம் வச்சுங்க. ஹாய் ஹாய் மா ஹாய் மாசா. சரி, முன்னாடி நான் மச்சான்னு சொல்லுவேன். சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ ஞாபகம் வச்சுங்க. ஹாய் மாசா அசோக்கு. சரியா? அசோக் மாசா இருக்கா ஞாபகம் வச்சுங்க. சரியா? ஹாய் மாசா அசோக்கு நான் இது தா முறுக்க ஞாபகம் வச்சுங்க. தா முறுக்க முறுக்க ஜாக்கிரதையா ஞாபகம் வச்சுங்க. ஜாக்கிரதையா கொடு, சரியா? கொடு ரங்கராஜன். இவ்வளவுதான், சரியா? நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஹாய் மாசா அசோக், மாச ஹாய் மாசா அசோக் இருப்பார் ஞாபகம் வச்சுங்க. ஹாய் மாசா அசோக்கு தா முறுக்க ஜாக்கிரதையா கொடு ரங்கராஜன். இது ஒண்ணுமே கிடையாது. முதல் ஐந்தாண்டு திட்டம் இதுனாது, இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம் இதுனாது, மூன்றாவது ஐந்தாண்டு திட்டம் இதுனாது, நான்காவது ஐந்தாண்டு திட்டம் இதுனாது, அஞ்சாவது ஐந்தாண்டு திட்டம். இந்த ஆறுக்கு ஏழுக்கு ஒரே நபர் தான், சரியா? நீங்க பாத்துருப்பீங்க, ஆறுக்கு ஏழுக்கு ஒரே நபர் தான். எட்டுக்கு நாது ஜான் மில்லர் இருப்பார், ஒன்பது நாது குப்தா இருப்பாங்க. பத்துக்கு இது நல்லா ஞாபகம் வச்சுங்க, பத்துக்கு பன்னிரெண்டுக்கு மாதிரிகள் இந்தியாவில கிடையவே கிடையாது, சரியா? பத்துக்கு மட்டும் கிடையாது, மத்த எல்லாத்துக்கும் இருக்குது. பதினொன்னுக்கு ரங்கராஜன். ஆனா புரியுதா? ஹாய் மா சா அசோக் ஞாபகம் வச்சுங்க. ஹாய்னா என்னது? ஹாய் மச்சான் அசோக்கு, ஹாய் மா சா அசோக்கு, தா முறுக்க ஜாக்கிரதையா கொடு ரங்கராஜன் ஞாபகம் வச்சுங்க, சரியா? அப்புறம் ஈஸியா உங்களுக்கு புரியுதா? இதுல மானா மாசாவோட ஞாபகம் வச்சுங்க. அப்படின்னா அது ஹாய் என்னது? ஹானா ஹரட்டோ டொமர் மாதிரி, பி என்னது மகள நேபிஸ் மாதிரி, சானா என்னது சக்கரவர்த்தி சாதிக்கு, நாலானது அசோக் ருத்ரா மன்னி ஞாபகம் வச்சுக்கணும், சரியா? அஞ்சுக்கு என்னது டிபி தாறு ஞாபகம் வச்சுக்கணும், சரியா? அஞ்சு நானது டிபி தாறு. அப்படின்னா ஆறுனா என்னது? ஆறு வந்து பிரணாப் முகர்ஜி உங்களுக்கு தெரியும், ஏழுமே பிரணாப் முகர்ஜி தான், சரியா? எட்டுக்கு யார் வருவாங்க? ஜான் மில்லர் வருவாங்க. ஒன்பது யாருக்கு வருவாங்க? குப்தா வருவாங்க. அதனால பதினொன்னுக்கு யாரு? ரங்கராஜன். அப்படின்னா வந்து ஹாய் மா சா அசோக்கு தா முறுக்க ஜாக்கிரதையா கொடு ரங்கராஜன், சரியா? எப்போதும் மறந்துடக்கூடாது. இது எப்படி படிச்சோம்னு வச்சுங்க கண்டி மறந்து போகும். இதுலயும் கூட இன்னொரு ஷார்ட்கட் சொல்றேன், சரியா? நான்கு பாருங்க, அசோக் லைலாண்ட் வண்டிக்கு எத்தனை எத்தனை டயர் இருக்கு? நான்கு சக்கரம் தானே இருக்கு. அப்ப நாலு ஞாபகம் வச்சுங்க. அவர் டிபி தாறு, நீ தார் ரோடுல நடக்கிறதே பயப்படு, அஞ்சு பயப்படுவாங்களா? அப்புறம் தார் ரோடுனா அஞ்சு ஞாபகம் வச்சுங்க. நல்லா பாத்துங்க. இந்த பிரணாப் முகர்ஜி உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா யாரு ஒரு முன்னாள் குடியரசுத் தலைவர், இது கூட கேட்பாங்க. நாட்டின் பதிமூன்றாவது குடியரசுத் தலைவர் யார் இருந்திருப்பாங்க? பிரணாப் முகர்ஜி. அதே நாட்டின் பதினான்காவது குடியரசுத் தலைவர் யார் இருந்திருப்பாங்க? டிஎன்பிஎஸ்சி கேட்ட கொஸ்டின் தான். யாரு? ராம்நாத் கோவிந்த் இருந்திருப்பாங்க. இப்போது யார் இருக்காங்க? நம்ம கிரீஷ் சந்திரபுரம் நாட்டின் பதினைந்தாவது குடியரசுத் தலைவர். இதெல்லாம் கேட்கிற வாய்ப்பு இருக்கு. நாட்டின் முதல் பழங்குடியின பெண் குடியரசுத் தலைவர்னு சொல்றாங்க, சரியா? அதுவும் பார்த்து வச்சுங்க. ஜான் மில்லர் உங்க நல்லாவே தெரியும். ஜான் மில்லர்னா எட்டு, சரியா? இவர் வந்து நவாட் பேங்க் உருவாக்க முக்கிய காரணமா இருந்துன்னு சொல்றாங்க, சரியா? அதே நபார்ட் பேங்க் உருவாக்குறதுக்கு உருவாக்க குழு என்னன்னா சிவராமன் குழுன்னு சொல்லுவாங்க, அது ஞாபகம் வச்சுங்க. அதே மாதிரி ஏற்றுமதி இறக்குமதிக்காக அமைக்கப்பட்ட குழு எதை சொல்லுவாங்க? இந்த ராஜா செல்லையா குழுன்னு சொல்லுவாங்க, சரியா? இது சைடு பை சைடு நீங்க ஞாபகம் வச்சுங்க. அடுத்து உங்களுக்கு குப்தா தெரியும். பதினொன்னு ரங்கராஜன். நான் பதினொன்னுல இதெல்லாம் மறக்கவே மாட்டேன், சரி? என்னோட பதினொன்னா பதினொன்னாவது கிளாஸ் டியூட்டர் சார் பேரு என்னன்னா ரங்கராஜன் சார் அப்படி ஞாபகம் வச்சுக்கிறேன். இப்படி ஏதாச்சும் ஒன்று ஞாபகம் வச்சுங்க, இல்லைன்னா கண்டிப்பாக இது மறந்து போயிடும். அதான் இது படிக்கிற கஷ்டமா எதுவுமே இருக்காப்பா, நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஹாய் மா சா அசோக்கு தா முறுக்க ஜாக்கிரதையா கொடு ரங்கராஜன் ஞாபகம் வச்சுங்க, சரிங்களா? இது ஒண்ணுமே கிடையாது, இவ்வளவுதான், சரியா? இதுல என்ன கேட்பாங்கன்னா இந்த மாதிரி பொறுத்தவரை இவ்வளவுதான் கேட்பாங்க. சரியா? மாதிரி மாதிரி பொறுத்தளவு இதை இவ்வளவுதான் கேட்பாங்க. இதை தாண்டிலாம் கொஸ்டின்ஸ் கேட்கறது கிடையாது. ஒன்றும் தெரியல. ஒன்னு ரெண்டு மூணு, ஒன்னு ரெண்டு என்னது அஞ்சு, வேற என்னது எட்டு பதினொன்று மட்டும் நீங்க நல்லா ஞாபகம் வைத்து கொள்ளுங்கள். சரிங்களா? சரி பாத்துங்க. நம்ம அடுத்தது அடுத்ததுக்கு போகலாம். அடுத்து இன்னொரு ஹைலைட் இருக்கு. சரியா? அடுத்து என்ன கேட்பாங்கன்னா ஒவ்வொரு ஐந்தாண்டு திட்டத்தோட முக்கிய நோக்கம் என்னன்னு கேட்பாங்க. இப்ப ரீசெண்டா இப்படியும் கேட்கறாங்க. இது எல்லாமே ஸ்கூல் புக்ல தான் இருக்கு. அவங்க ஸ்கூல் புக்ல தாண்டி எந்த கொஸ்டின் கேட்கல. எந்த கொஸ்டின் பாருங்க, இந்த கொஸ்டின் பார்த்துட்டு முடிச்சுக்கலாம். சரியா? சரி, இதை பாருங்கவே. பின்னொருட்டும் பொருத்தன்னு கொடுத்துருக்காங்களா? முதல் ஐந்தாண்டு திட்டம் எதுக்கு முக்கியத்துவம் கொடுத்துருப்பாங்க? நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். நான் சொல்லியிருப்பேன் தொழிலுக்கு முக்கியத்துவம் கொடுத்துருப்பாங்க. அப்பனா அது ஒண்ணுக்கு மூணு, ஒண்ணுக்கு பாருங்க மூணுக்கு ஒரே ஒரு ஆன்சர் ஆன்சர் தானே இருக்கு. அது மாதிரி அகதிகள், உணவு பற்றாக்குறை மற்றும் பணவீக்க சிக்கல்கள் ஞாபகம் வச்சுக்கணும். சரியா? அடுத்து பாரு இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம். இரண்டாவது ஐந்தாண்டு எதுக்கு முக்கியத்துவம் கொடுத்திருப்பாங்க? அது பொருளாதார நிலைத்தன்மை. சரியா? தொழில் வளர்ச்சி, அதனால பொருளாதார வளர்ச்சி கொடுத்திருப்பாங்க. அடுத்து மூணுக்கு எதுக்கு எதுக்கு முக்கியத்துவம் கொடுத்திருப்பாங்க? மூணு அது மூணு வந்து நிலைத்தன்மை கொண்டு வளர்ச்சி. நான்கு எதுக்கு முக்கியத்துவம் கொடுத்திருப்பாங்க? சுய உருவாக்கம், சுயமான பொருளாதாரம். சரியா? இந்த கொஸ்டின்ஸ் இப்படி மாதிரி இப்படி உங்களுக்கு நோக்கத்தை அடிக்கடி கொஸ்டின்ஸ் கேட்டுக்கே இருப்பாங்க. உங்க நோக்கங்கள் தனியா நம்ம ஸ்கூல் புக்ல இருக்கு. அதை மட்டும் நான் பார்த்து நம்ம கிளாஸ் முடிச்சுக்கலாம். சரி சரி அதே மாதிரி இதுவுமே கேட்பாங்க. சரியா? இது நல்லா ஞாபகம் வச்சுங்க. அதை நான் முன்னாடி பார்த்ததான். இந்த ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு எழுபத்தி ஒன்பது நம்ம பார்த்திருப்போம். காலத்தில் கரிபி கட்டாவோ, நான் சொன்னேன்ல கரிபி கட்டாவோ வறுமையை ஒழிப்போம் நான் முழக்கமிட்ட முதல் பிரதமர் யாருன்னு கேட்பாங்க. யாரு? ஜவஹர்லால். இது நம்ம நம்மளுக்கு இந்திரா காந்தி அம்மா சொல்லியிருப்பாங்க. எத்தனாவது ஐந்தாண்டு திட்டம்? ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டம். நம்ம புது புக்களை இப்ப இருக்குமா ஆறாவது ஐந்தாண்டு திட்டம் கொடுத்திருக்காங்க. அது நாம் பாத்துக்குங்க. சரியா? அடுத்து இதன் உருவாக்கம், இது யாருக்கு, இது எதை பத்தி சொல்றாங்கன்னா வறுமை ஒழிப்பு. சரியா? ஆப்ஷன் ஏ தான் அதுக்கு சரியான ஆன்சர். சரியா? வறுமை ஒழிப்பு. இந்த வறுமை ஒழிப்பு சொன்ன பிரதமர் யாருன்னு கேட்பாங்க. இந்திரா காந்தி அம்மா தான். எத்தனாவது ஐந்தாண்டு திட்டம்? ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டம். புது புக்கில் ஆறுன்னு கொடுத்துருக்காங்க. அதுவுமே ஞாபகம் வச்சுங்க. எந்த ஆண்டு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு எழுபத்தி ஒன்பது. இப்ப ரீசெண்டா இப்ப கேட்கப்பட்ட வினாக்கள் தான். சரிங்களா? புதுசாலாம் அவங்க எதுவுமே கேட்கல. ரொம்ப ஈஸியா தான் இருக்கு. நம்ம நோக்கம் நோக்கங்களை மட்டும் நம்ம பார்த்து நம்ம முடிச்சிடலாம். சரி பாருங்க, முதல் ஐந்தாண்டு திட்டம் எதுக்கு முக்கியத்துவம் கொடுத்திருப்பாங்க? வேளாண்மை முக்கியத்துவம் கொடுத்திருப்பாங்க. ரெண்டுக்கு பாருங்க தொழிலுக்கு முக்கியத்துவம் கொடுத்திருப்பாங்க. மூணுக்கு பாருங்க, இதெல்லாம் ஸ்கூல் புக்ல இருக்கிறதா. அது அப்படியே நான் வச்சுங்க ஞாபகம் வச்சுங்க. இதெல்லாம் மாத்தி மாத்தி கேட்டுக்கே இருக்காங்க. திடீர் திடீர்னு ஐந்து எதுக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்க, எட்டு எதுக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்க, பன்னெண்டு எதுக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்கன்னு கொஸ்டின்ஸ் நிறைய கொஸ்டின் கேட்டுக்கே இருக்காங்க. இந்த வீடியோக்கு அடுத்து உங்களுக்கு என்ன வீடியோ வரப்போகுது உங்களுக்கு? இதனால் வரை எக்கனாமிக்ஸ் ஐந்தாம் திட்டங்களை பொறுத்து என்னென்ன கொஸ்டின் கேட்டாங்கிறத ஒரு அறுபத்தோரு வினாக்கள் கேட்டிருக்காங்க. சரியா? இந்த அறுபத்தொரு வினாக்கள் உங்களுக்கு அடுத்த வீடியோ உங்களுக்கு நான் என்ன பண்றேன், உங்களுக்கு நான் கரெக்டாக எக்ஸ்பிளைன் பிளஸ் வந்து டீட்டெயில் எக்ஸ்பிளனேஷன் உங்களுக்கு கொடுக்குறேன். அது நல்ல நல்ல வீடியோ தான் இருக்குங்க. சரியா? தொடர்ச்சியாக மட்டும் நம்ம சேனல் மட்டும் ஃபாலோ பண்ணிட்டே வாங்க. சரியா? இங்க பாருங்க, முதல்ல எதுக்கு முக்கியத்துவம் கொடுத்திருப்பாங்க? வேளாண்மைக்கு முக்கியத்துவம் கொடுத்திருப்பாங்க. ஃபர்ஸ்ட் வேளாண்மை, ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் எதுக்கு? வேளாண்மைக்கு தானே. அதுக்கடுத்து என்ன கொடுத்திருப்பாங்க? தொழிலுக்கு முக்கியத்துவம் கொடுத்திருப்பாங்க. சரிங்க? அடுத்து மூணு பாருங்க, சுதந்திரமான பொருளாதாரம் மற்றும் சுய முன்னேற்றம் ஞாபகம் வச்சுக்கணும். சரிங்களா? மூணுன்னா முன்னேற்றம் படிக்கவே கூடாது. சரியா? சுய முன்னேற்றம் இதான் கேட்பாங்க. சுய முன்னேற்றம்னா மூணு தான். நான்கு பாருங்க, நான்குனாது நிலையான வளர்ச்சி. இதுல இருக்கா நிலையான நான்கு தான். நாலு சோறு தான் நிலையா தானே இருக்கு. நாலு சோறுன்னு நான் ஒரு ஒரு கட்டடம் எப்படி எப்படி இருக்கு? நான்கு சோறு இருந்தா தான் கண்டிப்பா நிலையா இருக்கு. மூணு சோறு இருந்தா கட்டடம் இடிஞ்சு போயிருங்களப்பா அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. அப்படின்னா நான்குன்னா நிலையான வளர்ச்சி, என்னது தற்சார்பு நிலையை ஞாபகம் வச்சுக்கணும். சரிங்களா? அடுத்து அஞ்சு பாருங்க, நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். இன்னைக்கு வேளாண்மை செய்யறதுக்கு அஞ்சு பயப்படுறோம். அதே சுரங்க தொழில ஒர்க் பண்றதுக்கே அஞ்சு பயப்படுறோமா? ரொம்ப கஷ்டம் தானே. இப்ப கூட பாத்துட்டு உத்தரகாண்ட்லாம் ஒரு சுரங்க பாதையில விழுந்து ரொம்ப கஷ்டப்பட்டாங்களா, மீ மீ மீட்கு நாள்லாம் ரொம்ப ரொம்ப இதா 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 இருந்தது அப்படி ஞாபகம் வச்சுங்க. அஞ்சு பாருங்க, வேளாண்மை பிளஸ் சுரங்கம். அடுத்து ஆறு, இதுதான் எக்ஸாம் கேட்கப்பட்ட வினாக்கள். ஏன்னா பிரி முன்னாடி பழைய புக்ல அஞ்சுன்னு கொடுத்துருக்காங்க, ஆனா இப்ப புது புக்ல ஆறுன்னு மாத்திருக்காங்க. சரி, நீங்க நல்லா தெரிஞ்சு வச்சுங்க எது கொஸ்டின்ஸ் இருக்குன்னு பார்த்து இதுங்க. சில கொஸ்டின் வந்து கான்ட்ரவர்சியா தான் இருக்கு. நம்ம என்ன படிக்கும் போது நல்லா படிச்சா மட்டும் இதெல்லாம் முன்ன முடியும், நம்ம தெளிவாக அடிக்க முடியும். பாருங்க ஆறு பாரு, வறுமை ஒழிப்பு பிளஸ் அது தொழில் தற்சார்பு. தொழில்துறை என்னது? தொழில்துறையில நான் அனைத்து ஃபேக்டரியும் நம்ம நாட்டுக்கு, அதான் நம்ம நம்ம நாட்டுக்கு தேவையான பொருட்களை பூரா நம்ம நாட்டுக்குள்ளே தயாரிச்சுக்கிறணும் அப்படி சொல்ற ஸ்கீம் எத்தனாவது ஸ்கீம்? ஆறாவது ஐந்தாண்டு திட்டத்து முக்கிய நோக்கமா இருக்கு. ஏழு பாருங்கப்பா, தன்னிறைவு பொருளாதாரம். சரியா? வேலை வாய்ப்பு. இன்னைக்கு வேலை எத்தனை நாளைக்கு வேலைக்கு போவோம்? ஏழு நாளைக்கு தானே தொடர்ச்சியா வேலைக்கு போறோம். ஏழு நாள் வேலை ஞாபகம் வச்சுங்க. அப்படி ஏழுன்னா வேலை வாய்ப்பு. சரியா? அது எட்டு பாருங்க, இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. புதிய பொருளாதார கொள்கை. எந்த ஐந்தாண்டு திட்டத்தில் புதிய பொருளாதார கொள்கை நடைமுறைப்படுத்தப்பட்டது? டிஎன்பிஎஸ்சி ஒரு நாலு டைம் கேட்டு வச்சிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணு ஜூலை இருபத்தி நாலு. சரியா? அதே முதல் தொழிற்சாலை சட்டம் கேட்பாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு ஏப்ரல் ஒண்ணு. இந்த ரெண்டு டேட்டு மறந்துடக்கூடாது. எக்கனாமிக்ஸ்ல படிக்கணும்னா இந்த ரெண்டு டேட்டை நீங்க நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி சமூக அபிவிருத்தி திட்டம் எந்த ஆண்டுனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு ஞாபகம் வச்சுக்கணும். சரிங்களா? இது மறந்துடக்கூடாது. அதே மாதிரி நம்ம காமராசர் வருவாங்களா, மதிய உணவு திட்டம், சத்துணவு திட்டம், அந்த ரெண்டு ஆண்டு ரெண்டு ஆண்டு மீறி இந்த ரெண்டு ஆண்டு நீங்க எப்போதும் மறந்துடக்கூடாது. சரிங்களா? சரி, பாத்துக்குங்க எக்கனாமிக்ஸ். அடுத்து ஒன்பது பாருங்கவே, சமூக நீதி மட்டும் சமமான வளர்ச்சி. இதுவுமே எக்ஸாம்ல நம்மளுக்கு கேட்டிருக்காங்க. சமூக நீதி மட்டும் சமமான வளர்ச்சி. அடுத்து இதுவுமே கேட்டிருக்காங்க. இந்தியாவின் தலா வருமானத்தை இரட்டிப்பாக எத்தனை ஐந்தாண்டு திட்டம்? பத்தாவது ஐந்தாண்டு திட்டம். சரிங்களா? இந்தியாவின் தலா வருமானம் எவ்வளவுப்பா? ஆயிரத்தி அறுநூத்தி, சரியா, ஆயிரத்தி அறுநூத்தி இருபது. அதே மாதிரி தமிழ்நாடு தலா வருமானம் எவ்வளவு? ரெண்டாயிரத்தி இருநூறு. இது போன இந்த இப்ப ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல குரூப் ஃபோர்ல கேட்கப்பட்ட வினாக்கள். சரியா? சரி, அடுத்து பாருங்க பதினொன்னாவது, விரைவான அதிகமான நிலையான மற்றும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, வறுமை ஒழிக்கிறது. இது ரெண்டுமே நான் ஒரு வறுமையை ஞாபகம் வச்சுக்கணும். சரிங்களா? வறுமை ஒழிப்பு பதினொன்னு வரும், இன்னொன்னு பன்னெண்டு வரும், அதே மாதிரி எது வருது? ஆறு நம்மளுக்கு வருது. மேக்சிமம் எல்லாத்துலயும் வறுமை ஒழிக்கிற முக்கிய நோக்கமா இருக்கு. அந்த பதினொன்னு பன்னெண்டு மட்டும் நான் சிறப்பா கொடுத்துருப்பாங்க. சரியா? இது நல்லா ஞாபகம் வச்சுங்க. விரைவான அதிகமான வளர்ச்சி, சுற்றுச்சூழல் பாதுகாப்பு. அதே மாதிரி விரைவா இருக்குன்னு அதிகமா இருக்குன்னு அந்த வளர்ச்சி எப்படி இருக்குன்னு நிலையாவும் இருக்கணும்னு சொல்லியிருப்பாங்க. சரியா? அப்படின்னா உங்களுக்கு நல்லா புரியுதான். இதை இதை மட்டும் அப்படி பணம் இந்த பன்னெண்டுமே மனப்பாடம் பண்ணி தான் ஆகணும். ஈஸியா தான் இருக்கு. முதல்ல எதுக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்க? வேளாண் முக்கியத்துவம் கொடுத்தாங்க. ரெண்டு எதுக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்க? தொழிலுக்கு முன்னே முக்கியத்துவம் கொடுத்தாங்க. மூணு எதுக்கு? சுய மூணுனா முன்னேற்றம் ஞாபகம் வச்சுக்கோங்க. நான்குனா அது செவுரு, செவுரு நிலையாக தான் இருக்குன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி அஞ்சுன்னு பார்த்தா அஞ்சுல நீங்க வேளாண்மையில சுரங்க தொழில் பண்றதுக்கு நம்மளுக்கு என்னது அதிகமா கஷ்டப்படுற ஞாபகம் வச்சுக்கோங்களா. ஆறுனது வறுமையை ஒழிக்கிறது. சரியா? ஒரு ஆறு ஆறு அறிவு ஜீவனுக்களான வறுமை ஒழிக்கணும்னு ஞாபகம் வச்சுங்க. அடுத்து ஏழுனது தன்னிறைவு பொருளாதாரம். எட்டு நம்மளுக்கு தெரியும் புதிய பொருளாதார கொள்கை தெரியும். ஒன்பது சமூக நீதி. பத்துனது தலை வருமானம். தலை வருமானம் தலைனாது ரவுண்டா தானே இருக்கு, அப்படின்னா தலைனா பத்து ஞாபகம் வச்சுங்க. சரியா? அப்புறம் பதினொன்னாது விரைவான அதிகமான வளர்ச்சி. சரியா? ஓடுறவங்க எப்ப விரைவா ஓடுவாங்க, ஃபர்ஸ்ட் செகண்ட் தானே ஓடுவாங்க, அதனால பதினொன்னு பதினொன்னு ஞாபகம் வச்சுங்க. விரைவான அதிகமான வளர்ச்சி மற்றும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு. வேற என்ன சொல்லுவாங்க, வறுமை ஒழிக்கிறது. இதுதானே, எதுவும் படிக்க வேண்டிய எதுவுமே இருக்கா? ஒண்ணுக்கு ரெண்டு டைம் காதால கேட்டாலே போதுமானது அப்படின்னு நம்மளுக்கு மைண்ட்ல ஸ்டோரேஜ் ஆயிரும். சரியா? இதுதான் இதுதான். அப்பனா தொடர்ச்சி என்னன்னு பார்த்தோம் நம்மளுக்கு. இப்ப ஐந்தாண்டு திட்டங்களை பத்தி உங்களுக்கு வந்து ஒரு மாய பிம்பம்லாம் உங்களுக்கு எதுவுமே இருந்திருக்காதுன்னு நினைக்கிறேன். சரியா? இவ்வளவுதான் ஈஸியா இருக்கு. இந்த ஆண்டுல பூரா எப்படி மனப்பாடம் பண்றதுலாம் உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கு. நான் மறுபடியும் சொல்றேன், இந்த ஒரு சின்ன இதை மட்டும் ஞாபகம் வச்சுங்க. சரியா? எத்தனை ஒரு நாலு ஆறு எட்டு, இங்க என்ன ஒரு இங்க மூணு ரெண்டு ஒண்ணு. இது தெரிஞ்சுக்கிட்டா உங்களுக்கு இந்த ஐந்தாண்டு திட்டங்களே ஓவரு. சரியா? எப்ப ஆரம்பிச்சா மட்டும் ஞாபகம் வச்சுக்கணும். ஆயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணு என்ன டேட்டு? ஏப்ரல் ஒண்ணு. சரியா? நம்ம வேற டேட்டு போட்டுருக்கூடாது, ஜனவரி ஒண்ணு போட்டுருக்கூடாது. சரியா? இங்க பாருங்க, இது நான் வச்சேன் நம்ம ஹாய் மா சா அசோக்கு தா முறுக்க ஜாக்கிரதையா கூட நம்ம ரங்கராஜனுங்க. அது அது பாத்தீங்கன்னா இது நம்ம ஓவர் தான். சரியா? அடுத்து ஐந்தாண்டு திட்டங்கள் நம்மளுக்கு நல்லா தெரியும். முதல்ல வறுமை ஒழிப்பு ஒவ்வொன்றுமே நம்மளுக்கு பார்த்து தெளிவா பார்த்தோம். ஒண்ணுக்கு ரெண்டு டைம் உங்களுக்கு காதாலே கேளுங்க, அது உங்களுக்கு அதாவது புரியும் நினைக்கிறேன். வேற ஏதாவது டவுட்ஸ் எல்லாம் இருந்தா கீழே வந்து கமெண்ட் பாக்ஸ்ல போட்டு விடுங்க. சரிங்க? கண்டிப்பா அடுத்தடுத்த வீடியோலாம் பாருங்க. ஆஹ் கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சிருந்தா தான் பற்ற இரும இன்பம் பெருக வையகம்னு சொல்லியிருப்பாங்க. சரி, அந்த கூற்றுக்கு இணங்காக அதாவது உங்களுக்கு பிடிச்சிருச்சா உங்க ஃப்ரெண்ட்ஸு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்க. சரியா? நம்ம மட்டும் பாஸ் ஆனா பத்தாது. சரியா? நம்ம கூட சேர்ந்து எல்லாரும் பாஸ் பண்ணணும். அதுதான் ஒரு சிறந்த ஒரு தலைமை பண்புக்கு அழகு. சரியா? அதனால பாத்துங்க. வேற எதனா கீழே கமெண்ட் பாக்ஸ் டைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.